வந்து ஒரு படைப்பு அப்படிங்கிறது வேற, ஒரு வேலை அப்படிங்கிறது வேற. இப்போ இளையராஜாவோ மற்ற ஓவியர்களோ இல்லைனா வேற ஒரு துறை சார்ந்த கலைஞர்களோ உருவாக்குறதுங்கிறது படைப்பு.
படைப்பு.
இதை வந்து அந்த படைப்பாளி காலத்துக்கும் அவனுக்கு தான் சொந்தமானது. நம்ம ஒரு படைப்பை வந்து காசு கொடுத்து வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுனால அது முழுக்க வந்து நம்ம வேற ஒரு இடத்துல அதை வணிகமாக பண்ண முடியாது. இப்போ இங்கே இளையராஜா பாடல் விஷயத்திலே சிக்கல் என்னென்னா, இளையராஜாவை வந்து இந்த திரைத்துறை சார்ந்த ஆட்கள் வந்து மறைமுகமாகவோ பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு அவரை தங்களுடைய விளம்பரத்துக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு தோணுது.
ம். ம்.
எப்படியாவது அவர் பாட்டை வந்து பயன்படுத்துகிறோம் நம்ம படத்தில், இப்போ அவர் ஆட்டோமேட்டிக்காக வந்து அவருடைய வழக்கறிஞர் வந்து நோட்டீஸ் அனுப்புவார். உடனே மீடியாவில் வந்து இந்த படத்தில் வந்து இளையராஜா பாடலை பயன்படுத்தினதுக்கு நோட்டீஸ், மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை பயன்படுத்தினார்கள், இளையராஜா பாடல் பயன்படுத்தினார், அவர் வந்து அதுக்கு ராயல்ட்டி கேட்டு நோட்டீஸ் பேசு பொருளாகுது.
இது ஒரு பேசு பொருள் ஆகிடுன்றீங்க, ஒரு அட்டென்ஷன்.
இப்போ ஆமாம், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி
எனக்கு கண்டிப்பாக தெரியாது இந்த படம் வந்து, இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் அந்த படம் பேரே எனக்கு தெரியும்.
தெரியுது. சினிமாக்காரங்க ஒரு ஒரு தந்திரத்தை வந்து கையாள்வாங்க, விளம்பர யுக்தி.
விளம்பர யுக்தி.
அது என்ன பண்ணால் படம் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்க பட ஆட்களே வந்து ஒரு கேஸை போடுவாங்க.
ம்.
இவர் வந்து பணம் கொடுக்கறது தாமதமாச்சு, இல்லைன்னா இந்த ஷூட்டிங்கில் வந்து இது நடந்தது, இதுக்கு வந்து நஷ்ட ஈடு வழங்கணும்.
இப்போ வந்த 5 படத்தில் உண்மையாகவே இந்த படம் பேர் தான் சார் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்குது.
ஆமாம், இது அதை தான் நான் சொன்னேன்ல, இந்த யுக்திக்காக ஒரு இவங்களே வழக்கு போட்டு திரும்ப அதால் வழக்கு வாபஸ் வாங்குற மாதிரியான ஒரு வழக்கு போடுவாங்க. ஊடகங்கள்லாம் அது வந்து செய்தியாகும்.
பேசு பொருள்.
இப்போ